ஆராதய ஜெகநாதம் இக்ஷ்வாகுகுல தெய்வதம். இந்த ஸ்லோகம் ராமாயணத்தில் உள்ளது. ராமபிரான் தன்னுடைய பூஜைக்குரிய தெய்வமான அரங்கநாதனை, ஜெகநாத பெருமானை விபீஷணனுக்காக பரிசாகவே கொடுத்தார். இந்த ஜெகநாதனை உன் ஊரான இலங்கைக்கு அழைத்து போய் அங்கு வைத்து பூசித்துக் கொண்டிருப்பாய் என்று ராமன் கூறி விபீஷனிடத்தே கொடுத்தான். லப்த்வா குலதனம் ராஜா லங்காம் பிராயாத் விபீஷணஹ என்னும் ஒரு ஸ்லோகம். குலதனம், ராமனுடைய குலம் இக்ஷ்வாகு குலம். அந்த குலத்துக்கே தனமான இந்த பெருமானை விபீஷனிடத்தே ராமன் கொடுக்க பெற்றுக்கொண்டே தெற்கு நோக்கி பறந்தான். அயோத்தியிலிருந்து லங்கைக்கு போகும் வழியில் இரண்டு காவிரிகளுக்கு நடுவிலே நீண்ட பொழில் சூழ்ந்த ஸ்ரீரங்கம் திருவரங்கத்தில் பகவான் எழுந்துருளப் பண்ணப்பட்டார். இப்ப பங்குனி மாசம் உத்தர நட்சத்திர உற்சவம் நடந்து கொண்டு வரும் காலம். ஸ்ரீரங்கத்தில் பங்குனி உற்சவம் என்பது ஆதி பிரம்மோற்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. இதுதான் முத முதல்ல பிரம்மாவே இந்த பெருமானுக்கு பண்ணி வந்த உற்சவம். பின்னால் ராமனும் செய்தார். அதே உற்சவத்தை விபீஷணன் நடத்த நாளில்லாமல் அவசரம் ஏற்பட, அதனால் தான் ஆயமார்க்கத்தில் போய்கொண்டிருந்தவன் ஸ்ரீரங்கத்தை இறங்கினான். பெருமாளை பிரதிஷ்டை செய்தான். இங்கு அந்த உற்சவத்தையே செய்வித்தான். இந்த பங்குனி பிரம்மோற்சவம் ஸ்ரீரங்கத்திலே ரோஹிணி நட்சத்திரத்தில் தொடங்கி உத்தர நட்சத்திரத்திலே முடிவடையும். அதுவே அதன் பெருமை. இப்ப ரோஹிணி நட்சத்திரத்தில் தொடங்க போகிறது. ரோஹிணி நட்சத்திரம் பகவானுடைய திருநட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் ஸ்ரீ ரங்கநாச்சியாருடைய திருநட்சத்திரம். பெருமானுடைய நட்சத்திரத்தில் தொடங்கி நாச்சியாருடைய நட்சத்திரத்தில் முடிவதே இந்த உற்சவத்துக்கே ஏற்றம். இதெல்லாம் எதற்காக கூறுகிறேன்னு பார்க்கிறீர்களா? ராமனால் ஆராதிக்கப்பட்டவர்தான் இன்று ரங்கநாதர். அவரை தரிசிக்க ஸ்ரீரங்கத்துக்கு போக வேண்டும். போகலாம். ஸ்ரீரங்கத்தில் இருப்பவர்களுக்கு அருகே, மதுரையில் இருப்பவர்களுக்கும் அருகே. ஆனால் சென்னை பட்டணத்தில் இருந்தால் அவசர வாழ்க்கையை தாண்டி சட்டென்று ஸ்ரீரங்கம் போக முடியுமோ? அதற்காகத்தான் ராமனும் ரங்கநாதனுமாக இருவருமாய் சென்னை பட்டணத்திலேயே முல்லா தெரு சவுக்கார்பேட்டையில் ரொம்ப அற்புதமாக எழுந்துருளி உள்ளார்.
அரங்கநாயிகா சமேத அரங்கநாதன் எம்பெருமான் பட்டாபிராமர். ஆராதகரும் இருக்கார், ஆராதிக்கப்பட்ட பூசிக்கப்பட்ட தெய்வமும் உள்ளார். இருவருமாக நாம் சேவிக்க போகிறோம். அது மட்டுமல்ல, இந்த கோயிலில் இன்னும் பல சந்நிதிகள் உள்ளன. நிதானமாக சேவிப்போம். ரொம்ப ஜன சந்தடிமிக்க இடம் முல்லா தெரு. எங்கு திரும்பினாலும் கூட்ட நாட்டம்தான். சவுக்கார்பேட்டையே பழைய நாளிலிருந்து கூட்டமான இடம். அவ்விடத்தில் கோயிலுக்குள் நுழைகிறோம். ரொம்ப கம்பீரமான கோவில், பெரிய கோவில். முதலில் விமானத்தை தரிசித்துக் கொள்கிறோம். ரொம்ப அற்புதமா புதுமை மாறாமல் பளபளப்போடே இப்போதும் நல்ல வர்ண கலாபத்தோட விமானம் காட்சி அளிக்கிறது. இதோ மேலேயே மூலவராய் ரங்கநாத பெருமான் சயன திருக்கோலத்தில் உள்ளார். உள்ள எப்படி இருப்பாருங்கிறத வாசல்லையே சேவிச்சுக்கிறோம். பக்கத்திலேயே பட்டாபிராமனும் அதே போல மேலே விதானத்தில் எழுந்தருளி உள்ளார். அவரையும் தரிசித்துக் கொண்டோம். இந்த சன்னிதானத்துக்கு பெருமை சேர்ப்பது நிறைய சந்நிதிகள். ரங்கநாதர் அப்புறம் சேவிப்போம். பட்டாபிராமர் ரொம்ப அற்புதம், அவரையும் சேவிப்போம். இன்று முதல்ல கோவிலுக்குள் நுழைந்ததற்கு ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அனைவரும் இந்த சன்னதிக்குள் உள்ளார்கள். நம்மாழ்வார் சன்னதி என்னும் பெயர் பலகையை பார்த்து கொண்டோம். நம்மாழ்வாரை சேவிக்க போறோம் நினைத்து கொண்டு உள்ளே சென்றோம். ஆனால் அவர் மட்டும் அல்லர். பொய்கையாழ்வார் தொடக்கமாக பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை ஐயன், அருள் மாறன், சேரலர்கோன், துய்ய பட்டநாதன், அன்பர்தாள் தூளி நற்பாணன் நற்கலியன், ஈதிவர் தோற்றத்து அடைவாம் இங்கு என்னும் மணவாள மாமுனிகள் உபதேசரத்தின மாலையிலே பாடியிருக்கிறா போலே அனைத்து ஆழ்வார்களையும் சேவித்துக் கொண்டோம். எல்லாரும் பள பள பளன்னு இப்ப திருமஞ்சனம் அபிஷேகம் நடந்து திருமண்காப்பு சாத்தி கொண்டா போலே அவ்வளவு புதுமையோடு எழுந்துருளி உள்ளார்கள். பக்கத்தில் அனைத்து ஆச்சாரியர்களும் உள்ளார்கள். கூரத்தாழ்வான் எழுந்தருளி உள்ளார், பகவத் ராமானுஜர் உள்ளார், இன்னும் பல ஆச்சாரியர்கள். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்னு சொல்லுகிறோமே, அனைவரையும் தரிசித்துக் கொண்டோம். இவர்கள் மூலமாகத்தானே பெருமானை சேவிக்க வேண்டும். ஆழ்வார்கள் அருள், பாகவதோத்தமர்கள் அருள் இருந்தால் பெருமான் அருள் கிட்டும். இப்ப சுந்தர காண்டத்தின் 60வது சர்க்கத்தை அடைகிறோம். அங்கதன் ஜாம்பவான் இருவரும் ஹனுமானோடே பேசுகிறார்கள். ஏற்கனவே என்ன பார்த்திருக்கிறோம்? ஆஞ்சநேயர் தான் போய்விட்டு வந்த செய்திகள் அத்தனையும் தெரிவித்தார். இனி முடிவெடுக்க வேண்டியது ராமனும் சுக்கிரீவனும். நாம் இங்கேயே இருந்து திரும்ப கடலை தாண்டி போய் ராவணனை ஜெயித்து சீதையை மீட்டு கொண்டு கிஷ்கிந்தைக்கு போக வேண்டுமா, அல்லது இப்ப நேர கிஷ்கிந்தைக்கு போய் ராமனிடத்தில் எடுத்து கூறி அவர் அபிப்பிராயத்தை தெரிந்து கொண்டு அவர்கள் ஆணையின்படி மேலே முன்னேற வேண்டுமா? இதுதான் இப்ப பேச்சு. இதுக்குள்ள ஏதோ ஒரு வாய்ப்பை முடிச்சாகணும் இல்லையா? ஹனுமார் தன்னுடைய விஷயத்தை தெளிவுபடுத்திவிட்டார். அடியனுக்கு கொடுக்கப்பட்ட கைங்கரியம் தூது போதல், சென்றேன், கொடுத்தேன், பெற்றேன், வந்து சொல்லிவிட்டேன். இனிமேல் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு இளவரசனதோ அரசனதோ ராமனதோ என்ன ஹனுமான் தன்னிலை விளக்கம் கொடுத்துட்டார். இது நம்ம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய வேண்டும், தாண்டி நம்ம இஷ்டப்பட்டபடி நடக்கக்கூடாது. அந்த பணிவும் அடக்கமும் நம்மிடத்தில் வேண்டும். இனி அடுத்த சர்க்கம் 60வது. தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா வாலிசூனுரபாஷத அஸ்விபுத்ரௌ மகாவேகௌ பலவந்தௌ பிளவங்கமௌ பிதாமக வரோத்சேகாத் பரமம் தர்ப்பமாஸ்திதௌ அஸ்வினோர்மானனார்த்தம் ஹி சர்வலோக பிதாமகா. நம்மிடத்தில் என்ன வலிமை குறைவு? பிரம்மாவிடத்திலிருந்து பெற்றிருக்கிற வரங்கள் மற்றும் பல பேர் பல தேவதைகளிடத்துல பெற்றிருக்கிற வரம் ஒன்னொன்னு நம்மிடத்திலேயே உள்ளது. பிரம்மாவேதான் ஜாம்பவானாக பிறந்திருக்கிறார். அதோ வாயுபுத்திரனாய் சிவபெருமானின் அம்சமாய் ஹனுமானே பிறந்திருக்கிறார். இவ்வளவு சக்தி நம்மிடத்தில் இருக்கும்போது நாம் ஏன் இப்ப திரும்ப அவர்களை தேடி போக வேண்டும்? அனுப்பித்த காரியத்தையும் முடித்தோம், இதோ சீதையும் மீட்டு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம். ராமன் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். அதை விட்டு விட்டு இன்னும் பாதி பொறுப்பை ராமனிடத்துல கட்ட வேண்டுமா என்று அங்கதன் நினைக்கிறான். சுராணாம் அமிர்தம் வீரௌ பீதவந்தௌ மகாபலௌ ஏதாவேவகி சங்கிருத்தௌ ச வாஜி ரதகுஞ்சராம். மைந்தன் த்விவிதன் இவர்கள் இரண்டு பேரும் அஸ்வினி தேவர்களுடைய அம்சமாக பிறந்தவர்கள், அமுதத்தையே குடித்திருக்கும் அவர்கள். அப்படி இருக்கிறவா நம்ம கோட்டியில் இருக்கிறச்சே நாம் ஏன் கவலைப்பட்டு திரும்ப போக வேண்டும்? அப்போது என்ன குழப்பம்னு பேசினார்கள். திருஷ்டா தேவி நச்சானீதா இதி தத்திர நிவேதித்தும் ந யுக்தமிவ பஷ்யாமி பவத்பிஹி கியாத பௌருஷைஹி. ஒருவேளை நாம போய் சீதையை கண்டோம், ஆனால் அழைத்து கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அதுக்கா இவ்வளவு பெரிய வீரர்கள் சென்றார்கள், இப்பேற்பட்ட வீரர்கள் போய் சீதையை கூட்டி வரவில்லையா என்று ராமன் இகழ்ச்சியாக நினைத்து விட்டான் என்னால், நகிவ பிளவனே கஷ்டின் நாபி கஷ்டித் பராக்கிரமே துல்ல சாமரதைத்தேஷு லோகேஷு ஹரிசத்தமாக. நம்மை விட யாரால் இந்த கடலை தாண்ட முடியும், யாரால் சீதையை பார்க்க முடியும்? இவ்வளவு பெரிய காரியத்தை செய்தாகிவிட்டது. ஆகவே திரும்ப மீட்டு கொண்டுதான் போக வேண்டும். ஜித்வா லங்காம் சரக்ஷௌகாம் ஹத்வாதம் ராவணம் ரணே. லங்கைக்கு போக வேண்டும், ராவணனை ஜெயிக்க வேண்டும், அங்கிருக்கும் இலங்கையை அழிக்க வேண்டும், சீதையை மீட்டு கொண்டு வர வேண்டும்.
தேஷ்வேவம் ஹதசேஷேஷு ராட்சசேஷு ஹனுமதா. ஏற்கனவே ஹனுமானே பல அரக்கர்களை கொன்றுவிட்டார். மீதம் இன்னும் சில பேர் இருப்பார்கள். அவரை பார்த்தவுடனே அவர்கள் பயந்து போக போகிறார்கள். மேலும் நாம் இத்தனை பேராக போனோமானால் நிச்சயமாக பயந்து போய் விடுவார்கள் என்று தைரியமா பேசினது வாஸ்தவந்தான். ஜாம்பவான் ஏற்றுக்கொண்டு பதில் கூறுகிறார். தமேவம் கிருத சங்கல்பம் ஜாம்பவான் ஹரிசத்தமஹ உவாச்ச பரமப்ரீதா வாக்கியமர்த்தம் அர்த்தவது. அங்கதா, நீ பேசினது உன்னுடைய பெருமைக்கு தக்கதுதான். இப்போ அங்கதன் பேசினதுல ஒன்றும் தவறில்லை. ஏன்னா அவனோ இளவரசன், நல்ல பலசாலி. இளவரசன் அதற்கு தகுந்தா போலதான் முடிவெடுக்க வேண்டும். ஹனுமான் ஒரு முடிவெடுத்தார். இதற்கு மேல் நான் அடியெடுத்து வைப்பதாக இல்லை, என் வேலை முடிந்து விட்டது. தொண்டர்கள் அப்படித்தான் முடிவெடுக்க வேண்டும். ஆனா யார் தலைவர்களாக இருக்கிறார்களோ பொறுப்பு அவர்களது தானே. அப்ப அவர்கள் தானே சரி மேல போவோம், பாசிட்டிவா திங்க் பண்ணணும். தொண்டர்கள் ஒன்றும் நெகட்டிவா இருக்க போறதில்லை. ஆனா தங்கள் நிலையை மீறக்கூடாது. ஏன்னா அதுக்கு மேல நமக்கு யோசிக்க தெரியாது. அதுக்கு மேல யோசிக்க தெரிந்தவர்கள் தானே முடிவெடுக்கணும். அங்கதன் முடிவெடுத்துட்டார். அவனுடைய வயசுக்கு, அவனுடைய இளமைக்கும், இளவரசி பட்டத்துக்கும் ஆம் நாம மேல போறோம் அப்படின்னு அவன் முடிவெடுத்ததுதான் சரி. ஜாம்பவான் அதை குறைச்சு கூறவே இல்லை, அவர் டிஸ்கரேஜ் பண்ணவே இல்லை. இந்த இடத்துலேருந்து நாம வயதானவர்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாம்பவான் ரொம்ப முதிர்ந்தவர், நிறைய அனுபவப்பட்டவர். எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்றோம் இல்லையோ, எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருந்து அவர் அனுபவப்பட்டிருக்கார். இன்னைக்கு தான் புது பிள்ளை, இள ரத்தம் அங்கதனிப்போம். இது நம்ம வீட்டுல கூட நடக்குமே. நாம வச்சிருக்கிற கமிட்டி, சபா, அது இது எல்லாத்துலயும் இந்த வம்பு வரும். நாம 50 வருஷமா சபா நடத்திருப்போம். ஏதான ஒரு கோவில்ல ட்ரஸ்டியா இருந்திருப்பேள். இப்ப புதுசா 2 பேர் வந்து நாங்கள்லாம் நன்னா பண்றோம் அப்படின்னு 35 வயசுக்காரா வந்திருப்பா. நமக்கு 75 இருக்கும். அவ ஏதான வேகமா சொன்ன உடனே இதெல்லாம் ஆகாத போகாத ஊருக்கு வழி, நாங்க பார்க்காததா, இப்ப நீங்க புதுசா வந்து என்ன பண்ண போறீள் அப்படின்னு சொன்ன உடனே அது அவர்களுக்கு ரொம்ப டிஸ்கரேஜிங்கா இருக்கும். ஏன் இந்த மாதிரி எங்களை இகழ்ந்து பேசுறீர்கள், ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு உத்வேகத்தோட வந்தா பண்ண விட மறுக்கிறீர்களே அப்படின்னு அவ சண்டை போடுவா. உடனே 2 பேருக்கும் ஒரு ரிஃப்ட், 2 பேருக்கும் பிளவு உருவாயிடும். வயசானவா இருக்கணுமா இளைஞர்கள் இருக்கணுமான்னு சபால ஒரே கூச்சல் குழப்பமா போயிடும். கடைசியில கைங்கரியம் கெட்டு போயிடும். அப்படி பண்ணவே கூடாது. ஜாம்பவான் எவ்வளவு அழகா அந்த நிலைமையை ஹேண்டில் பண்றாருன்னு சொல்றோமோ இல்லையோ, அதை போல பண்ணிருக்கார். நீ சொல்றது ரொம்ப சரி, இப்பவே நாம போகணும், போய் அங்க போராடி சீத்தையை மீட்டு கொண்டு வர வேண்டும், எல்லாம் சரி. ஆனா நமக்கும் தலைவர்கள் இருக்காள் அல்லவா? ஆகவே சட்டுன்னு திரும்பி கிஷ்கிந்தைக்கு போவோம், இப்படித்தான் பண்ணணுங்கிறத ராமனிடத்துல சொல்லுவோம், ஒரு அனுமதி வாங்கிட்டு ஓடி வந்துருவோம். எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. அப்படி அங்கதான் போய் பர்மிஷன் வாங்கியானு சொல்றார்.
ஆனா இவனை குறைச்சு அவர் பேசவே இல்லை. நீ சொன்னதுதான் சரி, உன் இளமைக்கும் உன் அரசு பதவிக்கும் நீ எடுத்த முடிவு சரி, வேகமாத்தான் இருக்கணும். ஆனால் அதை ஒரு வார்த்தை அவர்கள்ட்ட கேட்டுன்னு வந்துருவோம். அதனால இளைஞர்களோட நம்ம பேசும்போது அவர்களை உற்சாகப்படுத்தி தான் பேசணும். ஏன்னா அந்த சக்தி இன்னும் தர்ம காரியத்துக்கு வேணும். நாம தர்ம மார்க்கத்துல சனாதன தர்மத்தில் இருக்கணும்னு வச்சுங்க, வயசான நம்மாலேயே எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அடுத்த தலைமுறை வந்து எடுத்துண்டா தான் அந்த வேகம் வரும். நமக்கு நாள்பட நாள்பட மத்தியானமானா கஷ்டமா இருக்கு. கார்த்தால சீக்கிரம் எழுந்திருக்கிறோம், ஏதோ 10, 10:30 வரைக்கும் ஓடும். சாயங்காலம் ஒரு உபன்யாசம் வச்சிருக்காளா 6:30 மணிக்கு போவோம், 8:30 மணி 9 மணிக்கு சொல்ல முடியும். மத்தியானம் எல்லாம் முன்னாடி வேலை பார்த்துருந்தோமே, இப்ப முடியலையேன்னா வயசாகும். வயசாகும்னா அந்த சக்தி இருக்கிறவாள்கிட்ட அதை கொடுக்கணும். கொடுக்கணும்னா அவ கொஞ்சம் உருட்டி பெரட்டி தப்பெல்லாம் பண்ணத்தான் பண்ணுவா. அதெல்லாத்தையும் ஏத்துண்டா தான். ஒரு குழந்தைய நடக்க பழகிறச்சே ஒரு அம்மா எவ்வளவு அழகா பழக்கிறா பாருங்க. அது விழுந்துடுமேங்கிறதுக்காக நடக்க பழக்காத இருக்க முடியுமா? அது அப்படியே போக விடணும். அது அப்படி இப்படி போகும், கீழே விழும், எதையானு கொட்டும், இறைக்கும், வீல்னு சத்தம் போடும், ஒரு இடத்துல சிராச்சுக்கும். இத்தனையும் பண்ணாதான் அந்த குழந்தை நடக்க தெரியும். ஓஹோ, என் குழந்தை நடக்க பார்த்தாலே விழுந்துடும், அதனால அது நடக்கவே வேண்டாம் அப்படின்னு எந்த தாயான்னு நினைக்கிறாளா? நடக்கலைன்னா கவலைப்படுறா. அதை போல நாம இளைஞர்களை நன்னா ஊக்குவிக்கணும், அவர்களுக்கு பக்தி வளரணும், ஆன்மீக வழிபாட்டுக்கும் தொண்டுக்கும் அவர்கள் வர வேண்டும், சமுதாய பணிகள்ல அவ ஈடுபடணும். நாம் என்ன செய்யணும்னால் இருந்து நன்னா ஆசீர்வாதம் பண்ணணும். நமக்கு தெரிஞ்சது அவர்களோட பகிர்ந்துக்கணும், நம்மால ஆன உதவியை செய்ய வேண்டும். அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு ஜாம்பவான். இப்போ உவாச்ச பரம பிரீதா வாக்கியமர்த்தம் அதர்த்தவத் பிரதிஜாய ஸ்வயம் ராஜா சீதா விஜயமக்ரதா சர்வேஷாம் கபிமுக்கியானாம் கதம் மித்யா கரிஷ்யதி விபலம் கர்ம ச கிருதம் பவேத் துஷ்டிர் நதஸ்ய. கண்டிப்பா போக வேண்டும். ராமனுடைய திருவுள்ளத்தின்படி நாம் சொல்ல வேண்டும். அவன் திருவுள்ளம் எப்படியோ, ராமன் எப்படி நினைக்கிறானோ அதன்படிக்கு நடப்போம். சுக்ரீவஸ்ய மகாதேஜாக காரியஸ்யாஸ்ய நிவேதனே. சுக்ரீவன் உள்ளப்படி நடப்போம், ராமன் உள்ளப்படி நடப்போம். இனிமே இங்கு நேரம் கிடத்த வேண்டாம், கிளம்புவோம், வேகமாக போவோம் என்று ஜாம்பவான் கூறிவிட்டார். அனைவரும் புறப்படுகிறார்கள். நாமும் காத்திருந்து கேட்போம்.